இன்றைய தினம் முற்படுத்தப்பட்ட வழக்கில் நீதிமன்றம் குறித்த சந்தேக நபரை போலீசார் முற்படுத்தியிருந்தாங்க. இந்த வழக்கில் எதிர்த்தரப்பு எங்களுடைய வாதம் என்னன்னு சொன்னால், பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் இருவர் விரும்பினா தான் விரும்புகிற நேரம் உடல் உறவு கொள்ளலாம். அது இலங்கை சட்டப்படி எந்த விதமான குற்றமும் கிடையாது. ஆனால் குறித்த முறைப்பாட்டாளர் ஒரு குற்றத்தை பதிவு செய்திருக்கிறார். அது தண்டனை சட்ட கோவின் பிரகாரம் கற்பழிப்பு என்ற குற்றத்துக்குள்ள வருகிறது. ஆகவே எங்களுடைய விண்ணப்பம் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் அவருடைய கென்சனோடு நடந்த சம்பவம் என்றதால் அதுக்குரிய ஆதாரங்களை காட்டியிருந்தோம். நீதிமன்றம் அதை கன்சிடர் பண்ணியிருந்தது. குறித்த இருந்தாலும் சட்டத்தின் முன் சகலரும் சமம், சட்டத்தரணியானாலும் சட்டத்தின் முன் சமம் என்ற அடிப்படையில் அவங்க உடனடியாக நீதிமன்றம் அவரை வருகின்ற செவ்வாய்க்கிழமை மூன்றாம் தேதி வரை விளக்கு மறியல் வச்சிருக்கு. தொடர்ந்து இது தொடர்பான ஒரு தூய ஒரு பூரணமான நியாயமான விசாரணை இரண்டு பக்கம் முன்னெடுக்க வேண்டும், எந்த பக்கத்துக்கும் சார்பு இல்லாமல் ஒரு விசாரணை முன்னெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில நீதிமன்றம் விளக்கமறியல் வச்சிருக்கு. உண்மையிலேயே சட்டப்படி பதினாறு வயதுக்கு உட்பட்ட பிள்ளையாக இருக்குமா இருந்தால் கட்டாய விளக்கமறியல், கட்டாய சிறை தண்டனை அது அவசியம். ஆனாலும் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஒருவர் மூன்று நான்கு மாதங்கள் கழித்து செய்த முறைப்பாடு என்பதனால் இது தொடர்பிலே மேலதிக விசாரணை கட்டாயம் தேவை என்ற அடிப்படையில் நீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை வருகின்ற விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் உண்மை யாராக இருந்தாலும் ஒரு நியாயமான ஒரு நேர்மையான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வாதம்.
எல்ஓஎல்சி தங்கக்கடன் குவிக் டாப் அப். தங்கக்கடன் டிஜிட்டல் ஆகிறது.